வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் எப்போதும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுமாறு சொன்ன ரெண்டு விடயங்கள், அஜிஸ், கசல், disability and laziness, இயலாமை, சோம்பேறித்தன்மை, இந்த இரண்டை விட்டும் பாதுகாப்பு தேடுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டியது, யா அல்லாஹ், இயலாமல் போவதை விட்டும் என்னை பாதுகாத்து விடு. உலகத்தில் எத்தனை வருடங்கள் தான் நான் வாழ்ந்தாலும் எனது உறுப்புக்கள் செயலிழந்து போவதை விட்டும், நீ விரும்பக்கூடிய காரியங்களை செய்ய முடியாமல் போவதை விட்டும், என் சொந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்படுவதை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். அஜிஸ் என்பது மிக பயங்கரமான ஒரு நோய். மனிதனுக்கு அனைத்து வசதிகளும் இருக்கும், செல்வம் இருக்கும், பணம் இருக்கும், அனைத்தும் இருக்கும். ஆனால் எதையும் செய்ய முடியாத ஒரு நிலைமை உண்டாகும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், கடைசி மூச்சு வரைக்கும் என் நெற்றியை உனக்கு முன்னால் பூமியில் சுஜூத் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு. அந்த நெற்றியை குனிக்க முடியாமல் போகக்கூடிய அஜிஸ் என்ற நோயை விட்டும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நான் தொழுகைக்காக வேண்டி நின்றால் ரெண்டு கைகளையும் உயர்த்தி உன்னை பெருமைப்படுத்தக்கூடிய, உன்னை துதிக்கக்கூடிய, நீதான் உயர்ந்தவன் பெரியவன் என்று கபீர் என்று சொல்லக்கூடிய இரண்டு கைகளை உயர்த்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துவிடு. அந்த ரெண்டு கைகளையும் உயர்த்த முடியாத ஒரு நிலைமையை அஜிஸை ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், கடைசி மூச்சு வரைக்கும் உன்னை சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று திக்ர் செய்யக்கூடிய உனது கலாம் குர்ஆனை கடைசி மூச்சு வரைக்கும் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு யா அல்லாஹ். வாழ்நாளில் எந்த நாளும் குர்ஆனை ஓத முடியாத ஒரு நிலைக்கு எனது கடைசி நாட்களிலே உனது கலாமை விட சிறந்த பேச்சு எதுவும் கிடையாது. அந்த கலாமை ஓத முடியாத ஒரு நிலைக்கு என்னை நீ ஆளாக்கி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், கடைசி நாள் வரைக்கும் கடைசி நேரம் வரைக்கும் யாரையும் பாரப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அது எனது மனைவியாக இருக்கலாம், எனது பிள்ளைகளாக இருக்கலாம், யாருக்கும் பாரமாக வாழ்ந்திடாமல் என் சொந்த தேவைகளை, என் வெளி தேவைகளை, சாப்பிடக்கூடிய தேவை, என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றதோ அந்த தேவையை நானாகவே நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடு. இதை நிறைவேற்றி கொள்ள முடியாத அஜிஸை விட்டும் என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று துஆ செய்யும். எனவே கண்ணியமானவர்களே, ஆழமான அருமையான ஒரு வார்த்தை துஆ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜிஸ். யா அல்லாஹ், அஜிஸை விட்டும், இயலாமையை விட்டும், டிசபிலிட்டியை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடியது வல் கஸ்ல், லேசினஸை விட்டும் சோம்பேறித்தன்மையை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சோம்பேறித்தன்மை என்றால் என்ன? அனைத்தையும் செய்ய முடியும், அனைத்தையும் செய்ய முடியும், வசதி இருக்கின்றது, உடம்பில் ஆற்றல் இருக்கின்றது, ஆனால் செய்யாமல் இருப்பது. சற்று நேரத்தில் செய்வோம், ஒரு மணித்தியாலம் கழித்து செய்வோம், இன்றில்ல நாளை செய்வோம் என்று அதை பிற்படுத்துவது, இதுதான் Laziness. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையில் நாம் நிறைய முன்னேற்றங்களை அடைய முடியாமல் போய் போனதற்கு காரணம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சோம்பேறித்தன்மை. வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அவைகளை நாம் அடைய முடியாமல் போனதற்கு காரணத்தை உண்மையில் தேடி பார்த்தால் அதற்குரிய அடிப்படையான ரீசன் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய Laziness, சோம்பேறித்தன்மை. உரிய நேரத்தில் உரிய காரியத்தை செய்யாமல் அதை போஸ்ட்போன் பண்ணிக்கொண்டே பிற்படுத்தி கொண்டே இருந்திருப்போம். இதனால் அடைய முடிய அடைய வேண்டியதை அடைய முடியாமல் ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படும். மார்க்கம் ஒரு மனிதனுக்கு அடிப்படையிலிருந்தே இந்த சோம்பேறித்தன்மையை இல்லாமலாக்குவதற்குரிய பயிற்சியை வழங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மனிதன் படுக்கச் சென்றால் ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். மூன்று முடிச்சுகள். அவனை பார்த்து சொல்கின்றான், நீண்ட இரவு இருக்கின்றது, நன்றாக தூங்கிக்கொள் என்று சொல்கின்றான். அந்த மூன்று முடிச்சுகளை போடும் பொழுதும் சொல்கின்றான், நீண்ட இரவு இருக்கின்றது, நன்றாக தூங்கிக்கொள் என்று சொல்கின்றான். ஒரு மனிதன் காலையில் எழும்பி அல்லாஹ்வை திக்ர் செய்து வுது செய்து ஒரு மனிதன் தொழுதால் மூன்று முடிச்சுகளும் அவிழ்ந்து விடுகின்றது. அல்லாஹ்வை திக்ர் செய்தால் முதல் முடிச்சு அவிழ்ந்து போய்விடுகின்றது. வுது செய்தால் இரண்டாவது ஷைத்தானுடைய முடிச்சு அவிழ்ந்து போய்விடுகின்றது. அல்லாஹ்வுக்கு முன்னால் நின்று தொழுதால் மூன்றாவது முடிச்சும் அவிழ்ந்து போய்விடுகின்றது. அந்த நாள் முழுக்க அந்த மனிதன் உற்சாகமானவனாக மாறிவிடுகின்றான். அந்த நாள் முழுக்க அந்த மனிதன் ஆக்டிவாக உற்சாகமான மனிதனாக மாறிவிடுகின்றான்.
ஒரு மனிதன் காலையில் அல்லாஹ்வை திக்ரு செய்யவில்லை, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹின் நுஷூர் என்ற துஆவை ஓதவில்லை. கண்ணியமானவர்களே, வுது செய்யவில்லை, அன்றைய நாளிலே தஹஜ்ஜுத் ஃபஜ்ர் தொழுகையை தொழவில்லை என்றால் அந்த நாள் முழுக்க உள்ளத்தில் ஒரு வகையான நெரோ மைண்டுடன் அந்த மனிதன் காலை பொழுதை அடைகின்றான். அந்த நாள் முழுக்க சோம்பேறியாக மாறிவிடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலேயே ஒரு மனிதன் இந்த சோம்பேறித்தன்மையை, லேசினஸை இல்லாமலாக்குவதற்குரிய வழியை நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். எப்பொழுதும் உற்சாகமாக செயற்படக்கூடிய நண்பர்களுடன் இருக்க வேண்டும். சோம்பேறி நண்பர்களுடன் இருந்தால் நமது வாழ்க்கையே சோம்பேறித்தன்மையாகத்தான் இருக்கும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமான பிள்ளைகளுக்கும் வீட்டில் உள்ளவர்களுக்கும் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்கக்கூடிய பழக்கத்தை நாம் உண்டாக்க வேண்டும். காலை தூக்கம் என்பது பயங்கரமானது. ஃபஜ்ருக்கு பின்னால் தூங்கக்கூடிய தூக்கம் என்பது அன்றைய நாள் முழுக்க சோம்பேறித்தனத்தை உண்டாக்கக்கூடியது என்று உலமாக்கல் கிதாபுகளில் எழுதியிருக்கின்றார்கள். நமது வாழ்க்கையிலேயே பிராக்டிக்கலாக நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே சோம்பேறித்தன்மையை விட்டும் நாம் பாதுகாப்பு தேடுவோம். விசேஷமாக தொழுகைக்கு வரும் பொழுது நாம் சோம்பேறிகளாக நிற்கக்கூடாது. சோம்பேறிகளாக தொழுகைக்கு வருவது முனாஃபிகீன்களது அடையாளம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அதனுடைய அடையாளம் கொட்டாவை விடுவது. அப்படி கொட்டாவை வந்து விட்டால் உடனே கையால் முடிந்த அளவு தடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. எனவே இந்த இரண்டை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி துஆ செய்வோம். இந்த இரண்டை இல்லாமலாக்குவதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த இரண்டை விட்டும் அஜிஸ் இயலாமை, இரண்டாவது லேசினஸ் என்ற சோம்பேறித்தன்மை, இரண்டை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவோம். அதற்குரிய முயற்சிகளை செய்து வாழ்க்கையிலே அடைய வேண்டிய அடைவுகளை அடைந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடன் உலகத்திலே நாம் வாழ்ந்து பிரியக்கூடிய சந்தர்ப்பத்தையும் அதற்குரிய அனைத்து வசதிகளையும் பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தஆலா அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.